Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே.
Praise the Lord. விசுவாசத்தை குறித்து அநேக காரியங்களை ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். விசுவாசத்தை பேசும்பொழுதுதான் அது முழுமை அடைகிறது. பாருங்க, ஒரு விதை இருக்குது, அந்த விதையை பூமியில விதைக்கும் பொழுதுதான் அது மரமா வெளியே வருது. அதுதான் பிரமாணம், அதுதான் சட்டம். அதே போலதான் வார்த்தையை நம்ம பேசும் பொழுதுதான், விதைக்கும் பொழுதுதான் அது அற்புதமா அதிசயமா அது வெளியே வருங்க. பாருங்க, இன்றைக்கு கூட பார்க்காததை பேசுங்க, பார்க்கறத பேசாதீங்க அப்படின்னு நம்ம கற்றுக்கொள்ள போறோம். பாருங்க, நிறைய நேரத்துல நம்ம சூழ்நிலையை பார்க்குறோம், அந்த சூழ்நிலையை பார்த்து அதையே பேசிட்டு இருக்கிறோம். அதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல, அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனி. ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமா இருக்கிறது, அங்கே ஏனாக்கின் குமாரரை கண்டோம் அப்படி இப்படின்னு ரிப்போர்ட்டை சொல்றாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, மோசேயினால் அனுப்பப்பட்டவங்க. 12 பேர் அனுப்புறாரு மோசே. நீங்க போய் சுதந்திரிக்க போகிற கானான் தேசம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்து எனக்கு ரிப்போர்ட் சொல்லுங்க. பாருங்க, 12 பேர் போறாங்க. கிட்டத்தட்ட 40 நாள் அந்த தேசத்தை பார்க்குறாங்க. ஒருத்தர் சொல்றாரு, ஐயோ இது ரொம்ப பெருசு பெருசா இருக்குது. இன்னொருத்தர் சொல்றாரு, இதுல ஏனாக்கி இருக்கிறா, ராட்சத பிறவி இருக்கிறாங்க, நம்ம அவங்களோட வாழ முடியாது. ஒருத்தர் சொல்றாரு, பாருங்க இதுதான் திராட்சை கொலை, ஒரு மனுஷன் சைஸுக்கு இருக்குது, இங்கெல்லாம் நம்ம வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு 10 பேரும் தான் கண்ணில் எதை பார்த்தாங்களோ அதை நம்பி அதை பேசுறாங்க, அதை ரிப்போர்ட்டா சொல்றாங்க. பாருங்க, இந்த 10 பேர் கூட தான் யோசுவாவும் காலேபும் போனாங்க. ஆனா அவங்க 2 பேருடைய வாயில எப்பேற்பட்ட வார்த்தை வருது பாருங்களேன். பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க, அப்பொழுது 30ஆம் வசனம், அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம், உடனே போலாம், ரொம்ப ஈஸி. பாருங்க, இந்த 10 பேர் எதெல்லாம் பார்த்தாங்களோ, எந்த அரணிப்பான பெரிய பட்டணம், எந்த மனிதர்கள் ராட்சச பிறவிகளை பார்த்தாங்களோ அதே பார்வை தான் இவங்களும் பார்க்குறாங்க, அதே காரியத்தை தான் இவங்களும் பார்க்குறாங்க, அதே சுச்சுவேஷன் தான் இவங்களும் கேட்குறாங்க. ஆனால் இவங்க தன் கண்களினால் பார்த்த சூழ்நிலையை அவங்க பேசலை. அவங்க மாறாக, இது தேவன் எங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம், ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணதுங்க, இது கட்டாயமா எப்பேற்பட்ட தடை வந்தாலும் எப்பேற்பட்ட போராட்டம் வந்தாலும் நிச்சயமா ஆண்டவர் எங்களுக்கு இந்த கானானை சுதந்திரிப்பார் என்று அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம், காணாதவைகளை குறித்து ஒரு விசுவாசம். கடைசியில் என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம்தான், யோசுவாவும் காலேபும் மட்டும்தான் அந்த கானானை சுதந்திரித்தார்கள். மற்ற ஜனங்கள்லாம் மடிந்து போனாங்க. நீங்க எதை பேச போறீங்க? பார்க்கறத பேசாதீங்க, காணாத தேவனுடைய அற்புதங்களை பேசுங்க, கானானை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. God bless you all.